ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜனவரி 10ஆம் தேதி நம்ம வந்துட்டு ஒரு ஃப்ரீ டைரக்ட் கிளாஸ், அதாவது ஆப்ஷன் ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்துட்டு நம்ம பார்க்குறோம். விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9842610908 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதனை பற்றிய தகவல் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவே இருக்கும். நிஃப்டி அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு லைஃப் டைம் ஹையை வந்துட்டு டச் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த இடத்துலையே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. 26,328 கரண்ட் ரேட்டாக இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது. நமக்கு லைஃப் டைம் ஹையாக நமக்கு 26,340 வச்சுருக்காங்க. பட் இதை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு மார்க்கெட்டில் வந்து ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம் இருக்கா அப்படின்னா அது வந்துட்டு இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் இந்தியா விக்ஸும் வந்துட்டு குறைவாக இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்தியா விக்ஸ் நமக்கு 9.45 இருக்குது. அதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டியும் பிலோ 10ல் இருக்குது. இது நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா மார்க்கெட்டில் ஒரு அக்ரெசிவ்னஸ் இல்லை. இப்போ ஐபிஎல் மேட்ச்னு வச்சுக்கோங்க, ஒரு 6-4 எடுத்தால் ஒரு சேரங்கேல்ஸ் வந்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. அது போல் மார்க்கெட் வந்து என்னதான் இப்போ லைஃப் ஃபைல் இருந்தாலும் இதை ஒரு என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இந்த ஒரு பிரேக் அவுட்டை வந்துட்டு சந்தோஷமாக பேனிக் ஆகிற, அதாவது ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து இந்த இடத்துல பேனிக் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே நமக்கு டினோட் பண்ணுறாங்க. அதனால நமக்கு என்னென்னா மார்க்கெட் எப்பவும் போல ஒரு ஸ்லைட் ரேஞ்சு தான் இருக்கும். ஒரு அக்ரெசிவான ஒரு பெரிய கேப் அப் அந்த மாதிரி இருக்கிறது. ஏன்னா மார்க்கெட் லைஃபை கட் பண்ணி பிரேக் பண்ணி இருக்கிறதுனால இது வந்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அப்போ இந்த இந்தியா விக்ஸும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அப்படின்ட்டு இப்போ ஆப்ஷன்ஸ் தான் நம்ம அதிகமாக பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனல் ஃபுல்லாகவே ஆப்ஷன் ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் கால்குலேட் பண்ணுறோம். ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிவ் இன்கமுக்காக நீங்கள் வந்து ட்ரேடிங்குள்ளே வந்திருக்கலாம். பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது என்னன்னா உங்களுடைய இன்வால்மெண்ட் இல்லாமல் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ரெவின்யூ தன்னால் ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கணும். அதான் பேசிவ் இன்கம். நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நீங்கள் இனிஷியேட் பண்ணணும். ஒரு ட்ரேடர் நீங்கள் இனிஷியேட் பண்ணால் தான் உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் தான் நமக்கு கிடைக்கும். இது சொல்ல போனால் வந்துட்டு ஒரு சம்பளத்துக்கு போகிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அடுத்து வந்து கூலி தொழிலாளின்னு 3 வகையாக பிரிப்பாங்க. இதில் கூலி தொழிலாளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினத்துக்கு அவங்களோட உழைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த கூலி கிடைக்கும்.
அப்போ அது போல் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் அப்படிங்கிறது வந்துட்டு ட்ரேடிங் அப்படின்னு வந்தாச்சு. அப்போ நீங்கள் அந்த ட்ரேட் இனிஷியேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸே வரப்போகுது. ஸோ அதனால வந்துட்டு ஒரு பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ அதனால வந்துட்டு முதலில் உங்களுடைய முதலீடை அதிகரித்து கொள்ளுங்கள். இந்த ட்ரேடிங் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு இந்த அதில் வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையராக வாய்ப்பு இருக்குது, ஆப்ஷன் செல்லராக வாய்ப்பு இருக்குது. இதில் வின்னிங் ப்ராபபிலிட்டி அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் பையரை விட ஆப்ஷன் செல்லருக்கு வின்னிங் ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி. ஆனால் ரிவார்டு வந்து கம்மி, ஆனால் அது கன்சிஸ்டன்சியே கிடைக்கும். ஆனால் ஆப்ஷன்ஸ் பையருக்கு எப்போவாச்சும் ஒன்று வாய்ப்பு கிடைக்கும், அது ஒரு ஜாக்பாட்டாக இருக்கும். ஆனால் அந்த ஜாக்பாட்டுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணி அது ப்ரீமியத்தை வந்துட்டு ஜீரோவாக விட்டுருவாங்க. அதனால பெரும் நஷ்டம் வந்து ஆப்ஷன் பையருக்காக தான் இருக்கும். அதனால் ஆனால் கிடைச்சாலும் பெரிய ஜாக்பாட் ஆப்ஷன் பையருக்கு தான் கிடைக்கும். அது டெய்லியும் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்துடுங்க. அது போக நம்ம சொல்றது ஆப்ஷன் பையர் ஏன் அதிகமாக தோல்வி பெறுகிறார்கள் அப்படின்னா நம்ம சொல்லியிருப்போம், ஒரு தாரக மந்திரமாக சொல்லியிருப்போம். சேம் ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் தான் முக்கியம், நமக்கு வந்துட்டு விலை முக்கியம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது நிறைய பேருக்கு புரியலை அப்படின்ட்டு இருக்கீங்க. அது வந்துட்டு ஒரு அடிப்படை. இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாலே இது வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடு வந்துட்டு உங்களுக்கு செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்பீங்களா, பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்பீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஏறினால், இப்போ மார்க்கெட் வந்து ஹையை பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா கால் ஆப்ஷன் ஹை பிரேக் பண்ணும், புட் ஆப்ஷன் லோ பிரேக் பண்ணும் அப்படிங்கிறது ட்ரெடிஷ்னலாக எல்லாத்தோட எண்ணமாக இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட் கீழே போச்சுன்னா புட் ஆப்ஷன் ஹை பிரேக் பண்ணும், கால் ஆப்ஷன் லோ பிரேக் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கிறவங்கனால மட்டும்தான் மார்க்கெட்டில் ஆப்ஷன்ஸ் ட்ரேடில் நிறைய பேர் லாஸ் ஆகிறதுக்கு முக்கிய காரணம். அது என்ன அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்த்துடலாம். இது பல நாளாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் சிலருக்கு வந்துட்டு இன்னும் அது புரியலை அப்படின்னு சொன்னதுனால இந்த மறு இதாக நம்ம சொல்கிறோம். இப்போ 26,350 ஸ்ட்ரைக்கை நான் எடுத்திருக்கிறேன். எக்ஸ்பைரி வந்துட்டு ஜனவரி 6. இங்கே பாருங்க, இப்போ ஸ்பாட் எங்கே இருக்குது அப்படின்னா 26,328 இருக்காங்க. இப்போ இந்த ஃபியூச்சர், அதாவது ஜனவரி 6க்கு என்று ஒரு ஃபியூச்சர் கிடையாது, மந்த்லி ஃபியூச்சர் உண்டு. ஸ்பாட்டுக்கு ஒரு ஹைலோ இருக்கு, மந்த்லி ஃபியூச்சருக்கு ஒரு ஹைலோ இருக்கு. ஆனால் நமக்கு இந்த கான்ட்ராக்ட் ஜனவரி 6ன்னு ஒரு வீக்லி கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க. அப்போ இந்த வீக்லி கான்ட்ராக்டுக்கு ஹைலோ கண்டிப்பாக இருக்கு. அது ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகும். ஆனால் இது கண்ணுக்கு தெரியாது, இது செயற்கையை நம்ம கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சர், அதனால தான் நம்ம பல பல நாள் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த சேம் ஸ்ட்ரைக் 26,350 எடுத்தாச்சா, இதோட கால் புட்டோட டேட்டாஸை நம்ம எடுக்கிறோம். இப்போ கால் வந்து 54, புட் வந்துட்டு 79. இப்போ இதோட டிஃப்ரெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு 25 புள்ளிகள். அப்போ இந்த 25 புள்ளிகள் நம்மளுக்கு என்ன டினோட் பண்றாங்க அப்படின்னா, இதை மைனஸ் பண்ணி இதில் கால் ஆப்ஷன் ப்ரீமியம் அதிகமாக புட் ஆப்ஷன் ப்ரீமியம் அதிகமானு பாருங்க. புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் தான் அதிகம். அப்போ இந்த டிஃப்ரென்ஸை வந்துட்டு நீங்கள் இந்த சேம் ஸ்ட்ரைக்கோட மைனஸ் பண்ணணும். அப்போது 26,325 அப்படிங்கிற ஒரு டேட்டா கிடைக்குது. இப்போ இந்த டேட்டா நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஸ்பாட்டை விட இந்த ஃபியூச்சர் வந்து குறைவா இருக்கு. அப்போ அதனால இது வந்து மார்க்கெட் டிஸ்கவுண்ட்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்கு சொல்ல வராங்க. அதாவது எந்த கான்ட்ராக்ட்? ஜனவரி 6 கான்ட்ராக்ட். ஓகே, இப்போ சரி, இப்போ பேஸ்டு பாருங்க, இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல வரதை, இப்போ மார்க்கெட் வந்துட்டு இது 54.79. அப்போ என்ன சொல்லிட்டேன்? 26,325ன்னு சொல்லிட்டேன்னா, இப்போ நான் 26,315 அப்படின்னு கொண்டு வரேன். இப்போ நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க தெரியுங்களா? புட் ஆப்ஷனுடைய வேல்யூ எச்சாகும் அப்படின்னு சொல்றேன் நினைப்பீங்க. ஆனா அப்படி கிடையாது. இப்போ மார்க்கெட் இது இறங்கியிருக்கான், இங்க பாருங்க, 79 அப்படிங்கிற இடத்துக்கு நான் என்ன பண்ணிடுறேன்னா 79க்கு பதிலாக 70ன்னு எடுத்துக்கிறேன். புட் ஆப்ஷனுடைய வேல்யூவை 70ன்னு எடுக்கிறேன். இப்போ உங்களுக்கு உடனே தோணும் 79க்கு பதிலாக 70 ஆயிடுச்சு, அப்புறம் எப்படி வந்துட்டு மார்க்கெட் இறங்கியிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படி கிடையாது. மார்க்கெட் இறங்கினாலும் புட் ஆப்ஷனோட வேல்யூ ஏறும்ட்டு இல்லை. இங்க என்னன்னா கால் ஆப்ஷனோட வேல்யூ 54 இருக்காங்க. இப்போ நமக்கு தேவை என்ன? 26,350க்கும் இதுக்கும் வந்து 35 பாயிண்ட் நமக்கு டிஃப்ரெண்ட். இப்போ கால் ஆப்ஷனோட வேல்யூ 35. அப்போ இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நமக்கு கால் ஆப்ஷனுடைய வேல்யூவை 20 ரூபா 19 ரூபா இறக்குறாங்க. இந்த இடத்துல 9 ரூபா இவங்களும் இறக்குறாங்க. அப்போ இதுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது? 35 ரூபா வந்தாலே போதும், மார்க்கெட் வந்துட்டு 26,315 இருக்குன்னு அர்த்தம். அதாவது புட் ஆப்ஷனுடைய விலையை ஏற்றாமல் அதை விலை இறங்கினாலும் பரவாயில்ல, அதை விட கால் ஆப்ஷனோட விலை இன்னும் கொஞ்சம் இறக்குனாலே என்ன ஆயிடும்? மார்க்கெட் இறங்கி இருக்கும். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா, மார்க்கெட் வந்துட்டு உங்களை ஏமாத்திருச்சு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஸோ இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதனால ஆப்ஷன்ஸ் பையரா இருக்கிறவங்க முதல் நீங்க வந்துட்டு மார்க்கெட் இப்போ இது ஒன்றும் இல்லை, இப்படியும் பண்ணலாம். இப்போ இந்த 79 ரூபா இருக்கிறாங்களா, இந்த 79 ரூபா அப்படியே வச்சுட்டு இது 54 ரூபா இருக்காங்களா, கால் ஆப்ஷனோட விலை எவ்வளோ? 54ன்னு இருக்காங்களா, இந்த விலையை 44.79 இப்படி வச்சிருந்தாலும் நமக்கு எங்க இருக்கு மார்க்கெட்? எங்க இருக்கு? 26,315 இருக்கு. அப்போ புட் ஆப்ஷனோட விலை ஏற்றாம கால் ஆப்ஷனோட விலையை மட்டும் இறக்கியும் நம்மளால என்ன பண்ண முடியும்? மார்க்கெட்டை இறக்க முடியும். இதை உன்னிப்பா நீங்க கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இன்னொன்னு நான் சொல்றேன், இப்ப கால் ஆப்ஷனோட விலை 54 இருக்கா, அப்போ மார்க்கெட் எங்க இருக்குன்னு சொன்னேன்? 26,325 இருக்குன்னு இப்ப சொன்னேன். இப்ப மார்க்கெட்டை 26,370 போயிட்டாங்க. அப்ப என்ன நினைப்பீங்க? கால் ஆப்ஷனோட விலை நிறைய ஏறி இருக்கும்னு நீங்க நினைப்பீங்களா? அப்படி கிடையாது. இப்ப கால் ஆப்ஷனோட 54 ரூபா இருக்கானா, இந்த புட் ஆப்ஷனோட விலை 79 இருக்கா? இந்த 79 34 ரூபாய் அப்படின்னு மாறினா நமக்கு எங்க இருக்கு மார்க்கெட்? 26. ஏன்னா டிஃபரன்ஸ் தான் முக்கியம். இப்போ என்ன கால் ஆப்ஷனோட விலை நமக்கு என்ன சொல்லிட்டோம்? நமக்கு இது கால் ஆப்ஷன், இது புட் ஆப்ஷன். அப்போ டிஃபரன்ஸ் தான் முக்கியம். இப்போ டிஃபரன்ஸ் எவ்வளோ? 20 ரூபா இருக்கு. புட் ஆப்ஷனோட விலையை விட கால் ஆப்ஷனோட விலை ஜாஸ்தி. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த டிஃபரன்ஸை ஆட் பண்ணுவோம். ஸோ இப்படித்தான் நமக்கு மார்க்கெட்ல இம்பேக்ட் நடக்குது. அப்போ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்க பில்ட் பண்ணினா மட்டும்தான் இதோட ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தோட பேஸ் நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஓகே, ஏன்னா இது ஆப்ஷன் கிரீக்ஸ் அப்படின்ட்டு ஒரு விலையை அடிப்படையாக வச்சு தான் ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கோட ப்ரீமியம்ஸ் எல்லாமே கான்ட்ராக்ட் நடக்குது. அதாவது அதுக்குள்ளே இருக்கிற ப்ரைஸை வந்துட்டு டினோட் பண்ணுறாங்க. அப்போ அதனால வந்துட்டு டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிறது உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு வேணா இருக்கலாமே தவிர ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்துக்கு நமக்கு கிடையாது. அதனால இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் நமக்கு இந்தியா விக்ஸ் இது எல்லாமே பொருத்தி பார்க்கணும். ஓகே, அதுக்கப்புறம் இப்போ இதுல கொடுத்துருக்கிற டினோட் என்னன்னா, ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கும் ஒரு பஸ் ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்க. அப்போ பஸ் அந்த இடத்துல, பஸ்ஸுங்கிறத ஃபியூச்சர், அந்த இடத்துல நிற்கும் போது கால் ஈக்குவல் டு புட் ஆகணும். அப்போ இந்த கால் ஈக்குவல் டு புட்டுங்கிறது இப்போ இல்லை, இப்போ இது 25 பாயிண்ட் வித்தியாசம் இருக்கு. அப்போ இது சமம் ஆகணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்காட்டு எடுக்கிறோம். ஆனால் சமம் ஆகுமா அப்படின்னா ஆகும். ஆனால் என்ன விலைக்கு ஆகும்னு சொல்ல முடியாது. அது என்ன விலைக்கு ஆனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற டினோட் பண்ணணும் நம்ம. இப்போ இது 54 79 25. அப்போ நான் வந்து 12 ரூபா 50 காசு அப்படின்னு எடுத்துட்டா ஒரு 66 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ இது பாருங்க, இந்த தீட்டா வேல்யூ அப்படின்னு நிறைய புரிஞ்சுக்குவீங்க. இப்போ என்னன்னா இந்த 66 அப்படிங்கிறது ஏடிஎம். ஓகேங்களா? இன்னும் மார்க்கெட்ல ஜனவரி 6க்கு இன்னும் 2 வர்த்தக நாட்கள் நமக்கு இருக்கு. அப்ப 2 வர்த்தக நாட்கள்னா 9:15 to 3:30, அதே மாதிரி 9:15 to 3:30, 2 days இருக்கு மொத்தம். அதுல மொத்தம் 16 மணி நேரம், 6.5 மணி நேரம்னா ஒரு 13 மணி நேரம் நமக்கு இருக்கு. இந்த 13 மணி நேரத்துல இந்த 66 ரூபாய்ங்கிறது யார் ஏடிஎம், இப்ப யார் ஏடிஎம் இருக்கா நம்ம சொல்ல முடியாது. ஆனா யார் ஏடிஎம் இருந்தாலும் அவங்களோட விலை 0 அப்படிங்கிறதான் இந்த இடத்துல கான்செப்ட். அப்ப இது வந்து மெல்ல மெல்ல மெல்லமா இந்த டைம் ஃப்ரேம்ல 9:15 to 3:30 ஒரு நாளைக்கு, அடுத்த 9:15 to 3:30, இந்த கடைசி 3:30க்கு நமக்கு என்ன ஆகணும்? உடனே 7:30 ஆயிடும்னு நினைச்சிடாதீங்க, அங்கே 0 தான் ஆகணும். ஏடிஎம் பாயிண்ட் வந்து 0 ஆகும். ஸோ அதை வந்து உன்னிப்பாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ இது எப்படி நிகழ்கிறது அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணணும், சேம் ஸ்ட்ரைக் சேம் ப்ரைஸ் ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை கையில் எழுதிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இந்த ஆப்ஷன்ஸோட ப்ரீமியத்தை நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கலாம். முதல் இதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, இப்போ இந்த பேஸில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது சிந்தட்டிக் ஃபியூச்சரா. அப்போ நான் சிந்தட்டிக் ஃபியூச்சர் நான் இங்கே பண்ணியிருக்கேன். இந்த ட்ரேடிங் வியூவில் நம்ம வந்துட்டு கோடிங் பண்ணியிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் 26,200 கால் புட்டோட டேட்டாவை வச்சு இந்த மார்க்கிங் எல்லாம் பண்ணியிருக்கணும். இதில் காமன் ஏரியா அப்படின்னு எடுத்துட்டா நமக்கு பேஸில் நமக்கு 26 மன்னிக்கணும், 26,150 கால் புட்டை நம்ம வந்துட்டு எடுத்திருந்தோம். அதில் காமன் ஏரியா எடுத்திருந்தா 26,138 162. ஸோ அதை தான் நம்ம வந்து டினோட் பண்ணியிருக்கிறோம் இந்த இடத்துல. இதுதான் காமன் ஏரியா. அதோட பேரல் ஏரியா அப்படின்னு எடுத்திருந்தா 26,180 to 200க்குள்ள எடுத்திருந்தோம். மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த 26,200க்கு மேலே முடிச்சிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆக்டிவ் கான்ட்ராக்டை நமக்கு பார்த்தீங்கன்னா 26,200 கால் போட்டு தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ 200 புட் ஆப்ஷனோட ஹைக்கு மேலே கால் இருந்துட்டால் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து முந்தைய காணொலியில் பார்த்துருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் மேலே போகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 26,150 காலோட ஹை 134, அந்த இடம் தான் நமக்கு 26,280. அந்த இடத்துல போய் ஒரு ஸ்ட்ரகிள் கொடுக்குறாங்க மார்க்கெட். அதுக்கப்புறம் அதை கடந்ததுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகிறாங்க. இந்த 26,310 அப்படிங்கிறது இந்த கால் புட்டோட டேட்டா ரெண்டையும் ஆட் பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு 160 ரூபாய் வரும். ஸோ அந்த பேஸில் 310 போட்டிருக்கோம். ஸோ அந்த இடத்துல மார்க்கெட் வந்துட்டு அதுக்கு மேலே தான் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ 26,150 கால் புட்டோட ஆடட் பிரீமியம் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா அந்த 26,150 கால் புட்டோட பேசிஸில் ரெண்டையுமே செல் அடிச்சவங்க ஸ்ட்ரேடலாக ஷார்ட் ஸ்ட்ரேடல்னு சொல்லுவாங்க. அந்த ஷார்ட் ஸ்ட்ரேடல் பண்ணவங்க லாஸில் இருக்கிறாங்க. கால் செல்லர் வந்துட்டு லாஸில் இருக்காங்க. புட் செல்லர் வந்து ப்ராஃபிட்ல இருப்பாங்க. இவ்வளோதான் கான்செப்ட் அங்கே நடந்திருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட் என்ன ஆகுது அப்படிங்கிறதை பார்க்கணும். இதனால தான் நம்ம மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் இந்த 150 கால் புட்டோட டேட்டாவை வச்சு நம்ம வந்துட்டு எடுத்திருந்தது. ஸோ அதோட பேசிஸில் நம்ம வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ மார்க்கெட் வந்துட்டு இது 26,150ன்னு எடுத்துட்டு மார்க்கெட் மேலே போகுதுன்னா கால் ஆப்ஷன் மேலே போயிருக்கு. அப்போ 250, 300, 350 நம்ம வந்துட்டு 400, சாரி தப்பாக போட்டேன், 150, 200, 250, 300, 350. ஸோ இந்த ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் கரெக்டாக மார்க்கெட் 350 வரும்போது 150 கால் வந்து 216 ரூபா வரணும். ஸோ அதை ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, நமக்கு 134 ரூபா கால் ஆப்ஷனுடைய ஹை. அந்த கால் ஆப்ஷனோட ஹை 134 கடந்ததுக்கு அப்புறம் மார்க்கெட் கீழேயே வரல. ஸோ இதையும் உன்னிப்பாக கவனிக்கணும். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு ஒரு டேட்டாஸ். இது எல்லாமே நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், உங்களுக்கு ஆய்வு பண்ணாதான் இதனுடைய அர்த்தங்கள் உங்களுக்கு புரியும். இந்த டேட்டாவை நேற்று டேட்டாவோட கம்பேர் பண்ணுவீங்க, இல்லை இது வந்து முந்தைய நாள் வர்த்தகமான டேட்டா, அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதை பார்க்கணும். இப்போ நம்ம வந்துட்டு ஏடிஎம் ப்ரைஸாக நீங்கள் இதையும் எடுத்துக்கலாம், 350ஐயும் எடுத்துக்கலாம், 300ஐயும் எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஆக்டிவ் கான்ட்ராக்ட் 300 இருக்கிறனால நான் 300ஐயே எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு இந்த டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா 80, 55, 25 பாயிண்ட். அப்போ என்ன அர்த்தம், 26,325 இருக்கிறாங்க.
26,300 காலுடைய லோ நமக்கு 27 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? 26,327. காலுடைய ஹை 99, அப்போ 26,400. புட்டோட லோ 47, 26,253. ஹை வந்து பார்த்தீங்கன்னா 147, அப்போ 26,150. ஸோ இதான் டேட்டாஸ். இப்போ க்ளோசிங் ப்ரைஸ் எடுத்துட்டா 80, 53, 130 பாயிண்ட்ஸ் வருது. அப்போ 65 ஆவரேஜ் பாயிண்ட். அப்போது 26,300, 26,300, இந்த 65 ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 25,365, 65 ப்ளஸ் 65 130, 26,430. இந்த பக்கம் வந்துட்டு 26,235, இந்த பக்கம் 26,170. ஸோ இதுதான் வந்துட்டு கால் செல்லர் புட் செல்லரோட பேனிக் பிளேஸாக நமக்கு இருக்க போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, நம்மளோட வியூ வந்துட்டு எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கணும். எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூனா நமக்கு இந்த 27 ரூபாய் லோ அப்படிங்கிற கால் ஆப்ஷனுக்கு கொடுக்கணும், எக்ஸ்பைரியில கொடுக்கணும் அப்படின்னா இந்த 26,300 புட் என்ன ஆகணும் அப்படின்னா கம்பல்சரி 0 ஆகணும். ஏன்னா இது ஓடிஎம் ஆப்ஷன் ஆகிடும். அப்போ இந்த 27 ரூபா வேணும்னா 26,327, அதனால தான் இதை நோட் பண்ணியிருக்கேன். அப்போ இவன் 27 ரூபாய் வேணும்னா மார்க்கெட் 26,327க்கு மேல இருக்கணும். அதே சமயம் 26,300 புட் என்ன ஆகணும்? 0 ஆகணும். இதுவே 26,300 புட்டு 47 ரூபா வேணும் அப்படின்னா மார்க்கெட் என்ன ஆகணும்? 26,253 வரணும். அப்ப இந்த கால் என்ன ஆயிடும்? 26,300 கால் 0 ஆயிடணும். அப்ப இதை பேலன்ஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து மொமெண்டம் பண்ணுவாங்க. இப்போ இந்த கால் ஆப்ஷன் 26,300 கால் ஆப்ஷன் 99 ரூபா தாண்டல, 99 ரூபாய் தாண்டவே இல்லை அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா மார்க்கெட் 26,400 தாண்டாதுன்னு நம்ம சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா 26,300 கால் 300க்கு மேல இருந்தா தான் இது ஐடிஎம் காலா இருக்கும். அப்ப அதோட 99 ரூபா வேணும். அப்ப மார்க்கெட் 26,400 போகணும் அல்லவா? அப்ப இவங்க 99க்கு மேல இருந்தால் மட்டும்தான் 26,300 கால் 99க்கு மேல நின்னாதான் நமக்கு என்ன ஆகும்? 26,400 ஸ்டாண்ட் ஆகும், எக்ஸ்பைரி கிடைக்கும். அப்ப இந்த டைம் வேல்யூ என்ன ஆகும்? 26,300 ஜீரோவாக மாறும். ஓகே, அப்ப 26,300 புட்டு வந்து 147 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அப்ப 26,150 நமக்கு வராது. அப்ப இதை பேஸ் பண்ணி அப்ப இவங்க 150 ரூபா தாண்டலாம், இப்போ மார்க்கெட் 26,150 தாண்டலாம், 26,400 அப்படின்னு நீங்க எடுத்துட்டு வரலாம். ஸோ இதை பேஸ் பண்ணீங்கன்னா இது நமக்கு ஒரு கிட்டத்தட்ட 250 புள்ளி. அப்போ 125னா அப்போ 26,275 ஒரு பிரேக் ஈவன் பாயிண்டாக நமக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொருள் நமக்கு கிடைக்கும். சரி, ஆக்டிவ் கான்ட்ராக்ட் நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் நமக்கு 26,300 கால், 26,300 புட், 200 புட் அப்படி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை மட்டும் எடுத்துட்டா நமக்கு ஸ்ட்ராடல் வராங்க. அப்போ கம்பல்சரி இந்த 26,300 கால் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலையும் மற்றும் இந்த ஹை என்னவோ அதற்கு மேலே ஓப்பன் என்ன ரேட் இருக்கோ அந்த மூணுக்கும் மேலே அடுத்த வணிகம் நடைபெற்று கொண்டு இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் என்ன ஆகும்னா மேலே போகிறக்கு வாய்ப்பு இருக்கும். தப்பி தவறி இந்த 300 புட்டும் 200 புட்டும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஸ்டாண்ட் ஆகக்கூடாது. அப்படி ஸ்டாண்ட் ஆகுறாங்கன்னா மார்க்கெட் மேலே போகிறது தடுக்கிற வல்லமை இவங்களுக்கு பெருசாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ ஆப்ஷன் செயினில் போய் இம்ப்ளைட் வாலிட்டி பார்க்கலாம். இந்த தீட்டா வேல்யூ நீங்கள் ரொம்ப புரிஞ்சுக்கணும். அந்த 66ங்கிறது, அந்த 66 எப்படி பேலன்ஸ் பண்ணி மார்க்கெட்டை ஜீரோ பண்ணுறாங்க, அந்த ஏடிஎம் ஜீரோ பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுட்டிங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா கால் சைடு 5ஆவும் புட் சைடு வந்துட்டு 6ஆ இருக்காங்க. ரொம்ப இம்ப்ளைடு வாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்காங்க. பெரிய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு பெருசாக இல்லை. இப்போ நியர்பை நமக்கு வந்துட்டு பட்ஜெட் இருக்குது. அந்த பட்ஜெட்டை நோக்கி ஒரு மொமெண்டம் கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்துட்டாலும் உடனே நியூஸ் பேஸ்டு எடுத்துட்டா இப்போ அமெரிக்கா வந்து வெனிசுலா மேலே வந்துட்டு ஒரு போர் தொடுத்துருக்காங்க. அதோட இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு திங்கக்கிழமை வந்துட்டு பேஸ் ஆகும். அதனால் மார்க்கெட்டை வந்து நம்ம நியூஸ் பேஸ்டு பார்க்கறது இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு செய்தியாக நம்ம இது பண்ணுறோம். இப்போ லைஃப் டைம் ஹையை மார்க்கெட் ரீச் பண்ணியிருக்கு. கேண்டில் ஸ்டிக் படி உங்களுக்கு வந்து ஒரு பிரேக் அவுட் ஆகத்தான் நமக்கு தெரியும். அதையும் நம்ம பார்த்துடலாம். நான் மார்க் பண்ணதெல்லாமே டெலீட் பண்ணிடுறேன். நிஃப்டி சார்ட்டு ஸ்பாட்டோட சார்ட் போட்டுக்கலாம். இப்போ நான் டெய்லியை மாற்றிட்டேன். மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வரைபடத்து மூலியமாக இதுவரை நம்ம லெவல்ஸ் பார்த்தது கிடையாது, உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சேனல் அப்படின்ட்டு இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து இந்த சேனல் பிரேக் அவுட் பண்ணி மேலே போகணும். அப்போ இந்த மேலே போகணும் அப்படின்னா இங்கே என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நமக்கு பிரேக் அவுட்டோட சந்தோஷம் இருக்கணும். ஆனால் அந்த என்ஜாய் பண்ணுற விஷயங்கள் நமக்கு வந்து மார்க்கெட்டில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதை நம்ம இந்தியா விக்ஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். இந்தியா விக்ஸும் சரி இம்ப்ளைடு வாலிட்டியும் சரி அவ்வளோ என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இங்கே இல்லை. ஸோ மார்க்கெட் வந்துட்டு சப்போஸ் மார்க்கெட் இதற்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மட்டும் மார்க்கெட் மேலே போகிறக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ என்ன ஆகணும், இதற்கு மேலே ஓப்பன் அபவ் க்ளோஸ் பண்ணி மார்க்கெட் இன்னும் ஒரு வாரம் நம்மளுக்கு இங்கே ஸ்டாண்ட் ஆனால் தான் நமக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த இடம் நமக்கு என்ன ஆகிடும், திருப்பி பட்டு இங்கே வரக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் மார்க்கெட்டை பொறுத்தவரை இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பிரேக் அவுட் ஆனதோட என்ஜாய் பண்ணுறத கால் செல்லர் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கால் செல்லர் வந்து பேனிக் ஆகணும். அப்போ கால் செல்லர் பேனிக் ஆகணும்னா நாளைய தினம் கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் கண்டிப்பாக ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் ப்ரீவியஸ் டேவோட ஹைக்கு மேலேயும் எங்கே ஓப்பன் ஆகுறாங்களோ இந்த ஓப்பன் எல்லாத்துக்கும் மேலே இருந்தால் மட்டும்தான் இது என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போ 26,350 கால் நமக்கு புட் ஆப்ஷனுடைய ஹை மேலே ஸ்டேபிளாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் மேலே போக போகிறாங்க. அதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி ஆக்டிவ் கான்ட்ராக்டில் 26,300 கால் புட்டுக்கு உண்டு. அதே மாதிரி சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து டிஸ்கவுண்ட்ல இருக்கிறாங்க நமக்கு ஒரு 3 புள்ளிகள். ஸோ இதையும் உன்னிப்பாக கவனிங்கள். நன்றி, வணக்கம்.